நாங்கெல்லாம் நம்மெல்லாம் படிக்கும்போது அந்த எஸ்எஸ்எல்சியில் கோனார் தமிழ் உரை
ஆமா, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு துணைவன்.
துணைவன்
துணைவன் அது ஒரு தெம்பு வரும் நமக்கு.
செக்ஸ் எஜுகேஷன்லாம் இந்த அடல்சன் பருவத்தில், இந்த விடலை பருவத்தில் சொல்லணும், தெரியணும், தெரிந்து கொள்ள வேண்டும், அதை கற்பிக்க வேண்டும் என்று கடவுளே எனக்கு நல்ல வழியை காட்டணும். எதுக்கு சொல்றோம்? பல பிரச்சனைகளான வழிகள் இருக்கு, அதான் நல்ல வழி எனக்கு காட்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ எல்லா வழியுமே நல்ல வழின்னா நம்ம கடவுள்கிட்ட போய் நல்ல வழி காட்டு நம்ம சொல்ல போறது இல்லை.
அந்த மாணவன்.
தூக்கத்தை கெடுத்து படிக்க சொல்லுவோம். தூங்கிட்டு தூக்கம் இளைஞ்ச பிறகு படிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தூங்கினா கூட போதும். தூங்கிட்டு முடிச்சுட்டு படிக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் தூங்குறது ஒன்று அடிக்கக்கூடாது. நீ சென்ட்டை வாங்கணும், படிக்கணும், பக்கத்து வீட்டு பையன் சென்ட்டை வாங்கிட்டான், நீ படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி அந்த மாணவனுடைய திறமைக்கு மீறி.
CCN Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க இருக்கின்றது. மாணவர்கள் எப்படியெல்லாம் தேர்வு எழுத வேண்டும், என்னென்ன வகையில் வந்து தேர்வை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு உயர்கல்வி போய் சாதிக்கணும்னா மேல்நிலை கல்வியில வந்து நம்ம முழு அளவில் ஈடுபாடோடு தேர்வு எழுத வேண்டியது ஒரு மாணவனுடைய கடமையாகும். அந்த வகையில் சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேறுவதற்கு, கல்வியில முத்திரை பதிப்பதற்கு பல்வேறு ஆலோசனைகள் கூற இணைந்திருக்கிறார் மருத்துவரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் கல்வி ஆர்வலருமான திரு ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கைபேசி மூலமாகவே வந்து பாடங்களை படிப்பது, பாடங்களை எதிர்கொள்வது அப்படின்னு இருக்கிறாங்க. சில மாணவர்கள் வந்து அந்த பாடங்களையே தவிர்த்து விட்டு வேறு விதமான சிந்தனைகளை ஈடுபடுவது, பல விதமான வந்து புத்தகங்களுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா கூட, கைடு வழிகாட்டி எல்லாம் வாங்கி கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாணவர்கள் வந்து கைபேசி வழியாகவே படிப்பதை பெரிதும் விரும்புகின்றனர். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்தில் நடத்தப்பட்ட இணையதள வகுப்புகள் வழியாக அந்த ஒரு பழக்கம் வந்திருந்தாலும் கூட இது ஆரோக்கியமான போக்கா?
அதாவது ஆராய்ச்சியில் நம்ம படிக்கும்போது, நம்மெல்லாம் படிக்கும்போது அந்த எஸ்எஸ்எல்சியில் கோனார் தமிழ் உரை
ஆமாம், அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு துணைவன்.
துணைவன்
துணைவன் அது ஒரு தெம்பு வரும் நமக்கு.
கோனார் தமிழ் உரையை படிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அதான் நமக்கு வந்து பாஸ் பண்ற ஒரு ஆயுதம் மாதிரி இருக்கும்.
ஆமா,
அது குறிப்பாக இந்த அரசாங்க பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருப்பது இந்த கோனார் தமிழ் உரை அப்படிங்கிற புக்கு.
இப்போ இன்றைய சந்ததியினருக்கு மொபைல் ஃபோன், அதில் சர்ச் பண்ணி படிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆராய்ச்சி மாணவர்களுக்கு கூகுள் ஸ்காலர் அப்படின்னு ஒரு ஆப்பில் போனோம்னா அங்கே சர்ச் பண்ணால் அங்கே ரிசர்ச் எல்லாம் வரும். இந்த பழக்கம் ஒரு வகையில் நல்லது தான். எப்படின்னா, இதை வந்து ஒன்று சர்ச் பண்ணோம்னா அது ரிலேட்டட் பல இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கலாம்.
சில சில விரும்பத்தகாத ஆபாசமான அதுவும் வருது சார்.
ஆமாசமான விஷயம் அதான் அதுவும் வருது. அதாவது எப்படின்னா, அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொன்னால், இதுக்கு ஒரு பொருத்தமாக சொல்லணும்னா செக்ஸ் எஜுகேஷன் கல்வியில் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்பவுமே சில எதிர்ப்புகள் வந்து. ஆனால் பிஹேவியரல் சயின்ஸ், செக்ஸ் எஜுகேஷன்லாம் இந்த அடல்சன் பருவத்தில், இந்த விடலை பருவத்தில் சொல்லணும், தெரியணும், தெரிந்து கொள்ள வேண்டும், அதை கற்பிக்க வேண்டும் என்று படித்த வல்லுநர்களுடைய மற்ற மருத்துவருடைய
அவங்க பல ஆய்வுகளை சமர்ப்பித்தாங்க.
சமர்ப்பித்து சொல்லியிருக்காங்க. அதாவது பத்திரமாத்து தங்கம் என்றால் 24 கேரட்டு தங்கம், அது ஆபரண தங்கத்துக்கு பயன்படாது. ஆபரண தங்கம் என்றால் தான் அதற்கு மரியாதை.
அதுக்கு செம்பெல்லாம் கலக்கணும்,
அதுக்கு செம்பு ஈயம் எல்லாம் கலந்தால் தான் அந்த ஆபரண உருவம் உருமாறும்.
ஆபரணம் தரமா உருவாகும்.
அதை போல ஒரு சமுதாயம் என்பது பெருவாரியான நல்லதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும். அதான் சமுதாயம், எல்லாம் கலந்ததுதான் சமுதாயம். அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு? அதனால நம்ம என்ன செய்யணும், அதற்குத்தான் வாத்தியார், மானிட்டர், அப்பா அம்மா, மாதா பிதா எதுக்கு சொல்றோம்? கடவுள்கிட்டே சொல்றோம், கடவுளே எனக்கு நல்ல வழியை காட்டணும். எதுக்கு சொல்றோம்? இப்போ பல பிரச்சனைகளான வழிகள் இருக்கு, அதே நல்ல வழி எனக்கு காட்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ எல்லா வழியுமே நல்ல வழின்னா நம்ம கடவுள்கிட்ட போய் நல்ல வழி காட்டு நம்ம சொல்ல போறோம் இல்லையே.
அந்த மாணவ
இந்த இடத்துல தான் பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, கண்காணிக்க வேண்டும். ஆனால் கண்காணிக்கிறேன் என்ற போர்வையில் அந்த மாணவர்களுக்கு அபரிதமான அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. இன்றைய காலத்தினுடைய மாணவர்கள் அந்த அழுத்தம் 100% வாங்கணும், 100% வாங்கணும், நீ சென்ட்டை வாங்கணும், படிக்கணும், பக்கத்து வீட்டு பையன் சென்ட்டை வாங்கிட்டான், நீ படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி அந்த மாணவனுடைய திறமைக்கு மீறி, அவனுடைய சக்திக்கு மீறி நீ படிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாலோ எதிர்பார்த்தாலோ அவனை கட்டாயப்படுத்தினாலோ அவன் மனநிலம் பாதிக்கப்படுவான் என்பதுதான் மருத்துவ ரீதியில் சொல்லப்படுகின்ற அறிவுரைகளில் ஒன்று.
காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு அப்படின்னு பாரதியாருடைய பாடல். அப்படிங்கிறப்ப இன்னைக்கு பெரும்பாலான மாணவர்கள் தேர்வு பயமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து ரொம்ப 7 மணி 8 மணிக்கெல்லாம் படிப்பது என்பது அது ஒரு மனப்பாட சக்திக்கு உகந்ததா சார்?
இருக்கலாம். அது வந்து நம்ம ஒன்றும் இல்லை. நான்லாம் வந்து படிக்கும்போது 9 மணிக்கு புத்தகத்தை அடைச்சிடுவேன். நைட்டு 9 மணிக்கு படுத்துருவேன். நான் 6 மணிக்கெலாம் நான் படித்ததே கிடையாது, எந்திக்கவே மாட்டேன் நான். எல்லா 6 மணிக்கு. ஆனால் நான் படித்தது பூரா அரசாங்க பள்ளி தான். பாதி கிளாஸுக்கு வாத்தியார் இருக்க மாட்டாங்க.
அரசாங்க பள்ளின்னு சொன்னப்ப ஞாபகம் வருது. டென்மார்க் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசாங்க பள்ளி தான், உலகத்தரம் வாய்ந்த கல்வி.
ஃபின்லாண்டு,
ஃபின்லாண்டு, கியூபா, பார்த்தீங்கன்னா ஸ்வீடன், நார்வே, யூரோப்பியன் கண்ட்ரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரசாங்க கட்டமைப்பு கல்வியில பயின்று உலகத்தரம் வாய்ந்த கல்வி அங்கே கொடுத்து அவர்கள் வந்து படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை ஊன்று பண்ற அரசாங்கங்கள், நாடுகள்.
அந்த ஜெர்மனியில் ஐன்ஸ்டைன் லேப் இருக்கு, அங்கே தான் இருக்குது அந்த இது இருக்குது லைப்ரரி.
அது மட்டும் இல்லை, உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஐநா மனித அவை அந்த ஜெனீவாவில் தான் இருக்கு. நிறைய சிறப்பு உலக தோட்ட தொழிலாளர் சங்கம் ஜெனீவாவில்.
அப்படி இருக்கும்போது அங்குள்ள கல்வி முறையில் என்னன்னா கட்டாயப்படுத்துறது ஆக்டிவிட்டிஸ் தான் முறை. அதாவது அந்த மாணவனுடைய திறனாய்வை வலுப்படுத்துறது தான் அந்த கல்வி முறை. மக்கப் பண்ணுற வேலை இல்லை. இதை படித்து எழுதி வச்சுட்டு இதை படித்து வராவரியாக படிக்கணும். அப்படியே எழுதுனா தான் மார்க்கு, 3ல் குறைஞ்சா கூட மார்க் அப்படி கிடையாது. அப்படியே எழுதுனா தான் மார்க், 100க்கு 100 மார்க் அப்படியெல்லாம் கிடையாது. அவன் படிக்கிறான், அதுதான் அங்கே இருந்தது செயல்முறை, ப்ராக்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ். இந்த ஐசிடிஎஸ்லாம் அப்படிதான், அந்த ஐசிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி கல்வி முறையெல்லாம் அப்படிதான். ஸோ அதனால் எந்த கல்வி முறையோ அந்த மாணவனுக்கு எது படிக்குதோ 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதுதான் பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வைக்கிறாங்க. அந்த டீச்சருக்கு தெரிஞ்சிடும். அவங்க சொல்லுவாங்க, இவன் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கான், இதில் கொஞ்சம் இதாக இருக்கான் அப்படிங்கும்போது ஆஸ் அ பேரண்டாக நாம் வந்து ஒரு எச்சரிக்கை வேணால் செய்யலாம், அதை கட்டாயப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு உள்ள சைக்காலஜி தான் மருத்துவ ரீதியாக நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பேர் தான் +2 சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் +2 ஸ்டூடெண்ட் வந்தாலே மாணவனுக்கு பயம் வந்துடும். எழுதும்போது 3 மணி நேரத்தை அந்த டைமை கன்சர்வ் பண்ணி அந்த புஸ்தக கொஸ்டினை பார்த்தோன்னே படபடப்பாகி உள்ளது மறந்து போயிடும்.
அதுக்கு மறக்காம இருக்கிறது என்ன வழி சார்?
ரிலாக்ஸ்டாக வரும். அவனுடைய கெப்பாசிட்டி ஏதோ அது அப்பாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும். அதுலேயே மிஞ்சி போனால் அந்த வாத்தியார் சொல்லுவாங்க என்னுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு. இதெல்லாம் கராபரேட் பண்ணி அந்த மாணவனுக்கிட்டே கேட்கணும், உனக்கு எப்படி தான் படிக்க முடியும். சிலவன் 10 மணி நேரம் படிப்பான், அவன் பையன் 10 மணி நேரம் படிச்சுட்டு இருக்கான், நீ 5 மணி நேரம் படிச்சுன்னு கம்பேர் பண்ணக்கூடாது. அவன் 10 மணி நேரம் படிக்கிறத இவன் 5 மணி நேரத்தில் படிச்சிருவான். இவன் கெப்பாசிட்டி வேறு, அவன் கெப்பாசிட்டி வேறு. சிலவன் 2 மணி நேரத்தில் படிச்சிருவான். சிலவன் நான் நிறைய பாடம் படிச்சிருக்கேன், பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குறதோடு சரி, வீட்டில எல்லாம் படிக்க மாட்டாங்க, ஆனால் அங்கேயே அவன் கரெக்ட் பண்ணிடுவான். அப்படின்னு திறமை இருக்கு. அவரவர்களுடைய திறமையை பொறுத்து மாணவனுக்கு மாணவன் திறமை இருக்கும். ஒரு மாணவன் கணக்கில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பான், ஒருத்தன் கணக்கே வராது.
நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரிலாம் அதே வாத்தியார் சொல்லி கொடுக்குறாரு, அதே பாடத்தான் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு மாணவன் கணக்கில் நல்லா இருப்பான், ஒரு மாணவன் ஆங்கிலத்தில் நல்லா இருப்பான், ஒரு மாணவன் சயின்ஸில் நல்லா இருப்பான். அப்போ இதெல்லாம் வந்து இந்த அடலசன் ஏஜென்ட்ஸில் அவங்களுடைய திறமையை கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் டெவலப் ஆகுது. அந்த இடத்துல நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணணும், என்கரேஜ் தான் பண்ணணும்.
பெரும்பான்மையான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அரசு பள்ளியில தான் நான் படித்தேன்.
மூணாறில் நான் சொன்னேன் இல்லையா, காடு மேடு பள்ளம் பது. நான் படித்த ஸ்கூலெல்லாம் டப்பா ஸ்கூல். வாத்தியார் இருக்க மாட்டாங்க, பெஞ்சு இருக்காது, வாத்தியார் இருக்காது, இப்படி இருக்கும். அந்த இடத்துல தமிழ் மீடியம். இங்கே 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரை தமிழ் மீடியம் எப்படி இருக்கும். அந்த கிராமத்தில் ரிமோட் பிளேஸில் ஆள் நிலமட்டா இடத்துல அங்கே படித்தாலும் உண்டு, போனாலும் உண்டு, அட்ரஸ் பண்ணாலும் உண்டு. இப்படி தான் நம்மளுடைய பேசிக் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷனே இப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு பையன் இங்கிலீஷ் பண்ணி படிக்கணுன்ட்டு 6ஆம் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஒழுங்காக படிச்சு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. 6ஆம் கிளாஸ் டோட்டலாக இங்கிலீஷு.
உங்களை கண்ணு கட்டி காற்ற விட்ட மாதிரி இருக்கு.
ஆகும். அங்கே போனால் அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் பாடம் பார்த்தா பூரா ஸ்டாஃப் பிள்ளைய. நான் ஒருத்தன் தான் ஏழை பையன் அழுச்சட்டை போட்டேன்னா அவன் என்ன பண்ணுறான், அந்த ஸ்டாஃப் பையன் என்னைய விட்டு தள்ளி உட்காடுறான். மழையில் நனைஞ்சு போனோம்னா ஒட்டிக்க விட்டு தள்ளி உட்காடுறான். அவன் தான் அப்படி உட்காடுறான்னா அந்த டீச்சரு കുറച്ച് மாறி நிற்கும், அதுவும் அப்படித்தான் சொல்லுவோம்.
இது போன்று அந்த மனநிலையெல்லாம் வந்து மாற்ற வேண்டியது வந்து
அப்போ எனக்கு அப்பவுமே பயங்கர ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அப்பயுமே ஒரு உதாசீனப்படுத்துறது, ஒரு இது பண்ணும்போது டீச்சரே சொல்லுது, நம்ம ஒரு பொருளாதாரத்தை ரொம்ப கீழ்த்தளர்ந்துருக்கோம், அவங்களுடைய வசதி வாய்ப்பு அவ்வளோதான் அப்படின்னா சற்று செருப்பு இருக்காது, செருப்புல அவங்க அதை அப்படியே பார்க்கும் அந்த டீச்சர். அவன் செப்பல் போட்டிருப்பான், இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு உட்காரு. மாணவனும் தள்ளி உட்கார மாட்டேங்கிறான், பக்கத்தில் உட்கார மாட்டேங்கிறான், டீச்சரும் தள்ளி உட்காரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம எப்படி இருக்கும்? அப்போ அது சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு அவர் சிரிக்குங்க, டீச்சர் சிரிப்பாங்க நக்கலாம். மாணவனை சொல்லிக் கொடுக்கணும். இப்படிலாம் தான் அனுபவிச்சிருக்கோம். இப்படிலாம் இருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நாங்கள் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். அப்புறம் எங்கள் சித்தப்பா சிவா நம்ம அவருடைய பர்சனலுக்காக என்னைய கூப்பிட்டு வந்து வால்பாறையில் விட்டார். அதுவும் ஒரு அரசாங்க ஸ்கூல், ஆனால் அது தமிழ்நாடு. அங்கே இருக்க வாத்தியார் என்ன தெரியுமா சொன்னது, நீ உன்னை பார்த்தா நல்லா படிக்கிற மாதிரி தெரியுது அவர் சொன்ன வார்த்தை. எப்படி
உங்களுடைய திரை திரும்பி கண்டுபிடிச்சிட்டாரு.
அந்த வாத்தியார் என்ன சொல்லுச்சு, அந்த டீச்சர் அம்மா என்ன சொல்லுச்சு, இந்த வாத்தியார் என்ன சொல்றாரு? ஏன்னா நான் தங்கியிருக்க ஹாஸ்டல் எல்லாம் இணைய மாதிரி ஆளுங்க,
ம் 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 ம்.
எல்லாம் அன்றாடம் கட்சி அரசாங்க ஹாஸ்டல். காலையில் கஞ்சி, மத்தியானம் அளவு சாப்பாடு, நைட்டு கூழ், இப்படி தான் இங்கே சாப்பாடு. எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு. அப்போ எல்லாரும் ஒரே மாதிரினால அப்போ எங்களுடைய தனித்திறமை அங்கே தெரிஞ்சது.
8ஆம் கிளாஸ்லேருந்து 9, 10, 11 நான் தான் ஃபஸ்ட்டு, ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
இப்போ நீங்கள் சொன்ன செய்தி இருக்குல்ல, இன்றைய மாணவர்களுக்கு வந்து பெரிய வந்து ஒரு செய்தி இருக்கு.
எனக்கு அப்போ தான் தெரியும், என்னடா நம்மளை வந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் மட்டத்தனம் ஒன்றுமே ஆகாதுன்னு நினச்சேன், நமக்குள்ள எப்படி ஒரு திறமையாக இருந்து. அப்புறம் அதுக்கு முன்னே சொன்னார், நீ டாக்டருக்கு போகணும். ஆனால் இதே நான் கேரளாவில் இருந்திருந்தா 10ஆம் கிளாஸ் தாண்டி இருக்க மாட்டேங்க. 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணுறது பெரிய விஷயம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிளர்க் வேலைக்கு போயிருப்பேன், டாக்டராக இருக்க முடியாது.
அவ்வளோதான். ஆனால் எழுத்தறிவு பெற்ற மாநிலத்தில் நம்பர் 1 வந்து கேரளா தான் சார்.
எங்கள் பகுதியில் அதுதான் தோட்டத்தொழிலாளருடைய அவல நிலை. அதை நல்லா பார்க்கணும்னா பரதேசின்னு ஒரு படம் வந்துச்சு, அதை பார்த்தீங்கன்னா எல்லாம் புரியும். அதுதான் இது.
உலக தோட்ட தொழிலாளருடைய சங்கம் வந்து ஜெனீவாவில் இருக்கு. அதில் வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து தலைவராக இருந்தார். அவர் போனார். நிறைய விஷயங்களை வந்து அந்த காலகட்டத்தில் அவர் எழுதியிருந்தார். INTUC வந்து உலக தோட்ட தொழிலாளர் சங்க தலைவர் வரைக்கும் நான் வந்து போனதில் வந்து நிறைய விஷயம் தோட்ட தொழிலாளருடைய வாழ்வியல் வந்து எப்படிலாம் வந்து மாறும், அதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் என்னென்ன செய்யணும், ஒரு நாடு என்னென்ன செய்யணுங்கிறத பட்டி
அதனால தான் அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது தான் இந்த தோட்டத் தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி அறிவில் அதில் அந்த எதிர்நீச்சல் போட்டு நெருப்பாற்றில் நீந்தி வந்திருக்கிறோம். அதான் சொல்றோம், நெருப்பு ஆற்றில் நீந்தி வந்து கரை சேர்ந்திருக்கிறோம் என்றால் அது மிகையல்ல. அப்படி வந்து அந்த வால்பாறை ஹைஸ்கூல்லையே அத்தனை செக்ஷன்லேயும் முதல் மாணவனாக வந்தேன். 6 மாதம் எனக்கு நல்லா இருக்கு. ஆரோக்கியதாஸ் ஆறாவது தாஸ் ஒரு ஹிஸ்ட்ரி வாத்தியார் சிரிச்சுக்கிட்டே, நீ வா, நீ எட்டு கிளாஸ் எடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். நான் தான் கிளாஸ் எடு. அவங்களுடைய மாணவர்கள்லாம் ஆச்சரியமே நீ பார்ப்பாங்க. ஒவ்வொரு மாணவனும் பட்டை தீட்டாத வைரங்கள். அதை பட்டை தீட்டி அந்த பட்டை தீட்டாத வைரத்திற்குள் விலை மதிக்க முடியாத வைரம் ஒளிந்திருக்கிறது என்பதை காணுகின்ற சக்தியும் திறமையும் யாரிடத்தில் இருக்கிறது? அதை கற்பிக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களும் அவனை வளர்க்கின்ற பெற்றோர்களும், இவர்கள் 2 பேரும் உறுதுணையாக இருந்து அவனுடைய திறமையை அறிந்து அவன் எந்த வழியில் திறமை பெற்றிருக்கிறான் என்பதை உணர்ந்து அந்த வழியை காட்டி அந்த வழியில் அவனை ஊக்கப்படுத்தி தயார்படுத்தி அவனை தட்டி கொடுத்து அவனை படிக்க வைக்கும் பொழுது அவன் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பதை விட அதிகமான ஒரு எல்லையை, ஒரு வெற்றிப்படியை நாட்டுவான் என்பதற்கு நான் உதாரணம்.
ஆசிரியர் மேன்மேலும் செல்ல
என்னை உதாரணம் எடுத்து சேருங்க. அதனால +2 சின்ட்ரோத்தில் நீங்கள் ஒரு பையன் 80% தான் வாங்கினானா பயப்படாதீங்க. என்னுடைய பொண்ணு, ஒரே பொண்ணு, நாங்கள் 2 பேரும் டாக்டர், சொல்லிக் கொடுக்குறது டைமே இருக்காது.
எங்கள் வீடு எல்லா பசங்களும் வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, பையன் படிக்கிறான் கூடயேன்னு சொல்லிக் கொடுக்கணும்னா என் பொண்டாட்டி அப்படியே சொல்ல பாரு, அவனுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஒன்றும் வேண்டாம். நான் இதுதான் சொல்லுவேன், நான்லாம் அப்படியே படித்தேன், அவள் படிப்பாள், அவள் எவ்வளோ படிக்கிறாரோ போதும். அதே மாதிரி என் பொண்ணுகிட்ட சொல்லுவேன், ரொம்ப கஷ்டப்படாது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காது, உன்னால் எவ்வளோ படிக்குமோ அவ்வளோ இப்படி தான் நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ முடியுமோ அது எழுது, என்ன உனக்கு படிக்கணுமோ போதும், என்ன கிடைக்குதோ அது கிடைக்கட்டும். நம்ம வந்து ரிசர்வ் பண்ண வேண்டியதில்லை, நம்ம டார்கெட் பண்ண வேண்டியது, உன்னால் முடிஞ்சதை படி.
நாட்டில் நடக்கிற பல்வேறு விதமான போட்டிகளை எதிர்கொள்வதற்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் தேவையா சார்? தேவையா?
காசு பண்ணுறது அதான் மாணவனை வந்து நம்ம வந்து ஒரு மிருகமாக்கி அவனை ஒரு சப்ஜெக்ட் பொருளாக்கி ஒரு காட்சி பொருளாக்கி அவனை சங்கடப்படுத்தக்கூடாது. அவனை பார்த்து ரசிக்க வேண்டும். அவனை தூரத்திலிருந்து ரசிப்பது தான் ஒரு வாத்தியாருடைய கடமை, ஒரு பெற்றோருடைய கடமை. அவனை பார்த்து அவன் தூரத்திலிருந்து அவனை ரசிக்கணும். பக்கத்துலேருந்து நல்லா படிக்கிறான்னு சொல்ல விட அவன் தூரத்திலிருந்து அவனுக்கு தெரியாமல் அவனுடைய திறமையை பார்த்து ரசிக்க வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ப்பு.
அதாவது பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு கோச்சிங் சென்டர் பல்வேறு விதமான கார்பரேட் கம்பெனிகள் வந்து உள்ளே வந்து நிறையா வந்து மூளைக்கு மூளை பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் இருந்தது பல்வேறு பெயர்களில். அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற மாணவருடைய அளப்பரிய ஆற்றல்களுக்கு உதவுமா இல்லை வந்து
நீட்டு நீட்டுன்றாங்களே, ஒவ்வொருத்தனுக்கும் தி லேட்டன் டேலண்ட் என்று சொல்லுவாங்க மெடிக்கல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு தனிப்பட்ட தீட்டப்படாத மறைந்து இருக்கின்ற ஒரு பொக்கிஷம் இருக்கு.
திறன்?
ஒருத்தன் கல்வியில் இருக்கலாம், ஒருத்தன் மறையாளர்கள் இருக்கலாம், ஒருத்தன் குறிப்பாக்கிறதுல இருக்கலாம், ஒருத்தன் ஓட்டத்தில் இருக்கலாம், ஒருத்தன் கணிதத்தில் இருக்கலாம், ஒருத்தன் நடிப்பில் இருக்கலாம், ஒருத்தன் சிரிப்பில் இருக்கலாம், எது வேணாலும் ஒரு திறமை இருக்கும்.
அர்ஜுனனுக்கு வந்து இலக்கு பொறி, அது போல பார்த்தீங்கன்னா
அந்த மாதிரி எதையோ ஒன்று இருக்கும். அதனால யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்பதை முதலே உணரணும். எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே.
மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது வாத்தியாரெல்லாம் பார்க்கும்போது அவர் பேண்ட்டு, அவர் போடுற ட்ரெஸ்ஸு, அந்த கலரு, அந்த ஷூ செருப்பு, அவர் சீருக்கு சீர், அவருடைய நடை, அவருடைய நீட்னஸ், இதெல்லாம் பார்ப்பேன். இதெல்லாம் பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி என்ன சொன்னாலும் நீங்கள் குழந்தைகளை பாருங்க, மிஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? மிஸ்ஸு மிஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க டீச்சரை. அப்போ அவ்வளோ தூரம் அப்சர்வ் பண்ணும்போது அந்த ஆசிரியர்கள் அவனிடத்தில் அந்த ஆசிரியர் அந்த மாணவன் மனதில் அந்த ஆசிரியர் பதிந்து விட்டால் அந்த மாணவன் நன்றாக படிப்பான். நான் எஸ்எஸ்எல்சி படிக்கும் போதெல்லாம் ஹிஸ்ட்ரினா ஆரோக்கியதாஸ் வாத்தியார், கெமிஸ்ட்ரினா தங்கம்மா டீச்சர், மேத்ஸ்னா சாமிநாத வாத்தியார், தமிழ்னா பெருந்துண்டைமான். இப்படி எனக்கு தெரியும், அவங்க தான் ஞாபகம் வரும். அது மாதிரி அதே குணம்தான் இன்னைக்கு மாணவர்களுக்கு. இதுதான் எல்லா மாணவர்களுக்கும் எல்லா திறமையும் இருக்கு. ஏதாவது ஒரு திறமையில அவங்க வந்து மேலோங்கி வந்துடுவாங்க. அதை கண்டுபிடிக்க வேண்டியது பெற்றோர்கள்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அதாவது படிப்பில் சூழல் என்று பேரை வா அப்படிங்கிற விஷயத்தை வந்து டாக்டர் அவர்கள் வந்து ரொம்ப புரியும்படி சொல்லியிருக்காரு. இதை மனதில் உள்வாங்கி கொண்டு மாணவர்கள் தேர்வை எதிர்கொள்ள தங்கள் தயார்படுத்த.
இந்த +2 டைமில் மாணவர்களுக்கு அடிக்கடி தண்ணி குடிக்கணும். இந்த மார்ச் வந்துச்சுன்னா சூடு வந்துடும். அடிக்கடி படிக்கும்போது தண்ணி குடிச்சு, கோடை காலத்தில் தண்ணி குடிச்சிட்டு நீராகாரம் நிறைய குடிக்கணும் மாணவர்கள்.
கோடை காலங்கள்
பெற்றோர்களும் அவங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க நல்லா தூக்கம் வருதுன்னா போய் தூங்க சொல்லிடுங்க. தூக்கத்தை கெடுத்து படிக்க சொல்லுவாங்க. தூங்கிட்டு தூக்கம் இழஞ்ச பிறகு படிக்க சொல்லுவாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு தூங்கினா கூட போதும்.
சில மாணவர்கள் கும்பகோணம் தூக்கிட்டு இருக்காங்க.
தூங்கிட்டு முடிச்சுட்டு படிக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் தூங்குறத தூங்குன்னு அடிக்கக்கூடாது. மற்ற மாணவனை வைத்து உங்களுடைய மகனையோ உங்கள் மாணவனை கம்பேர் பண்ணாதீங்க. அடுத்தபடியாக அவனுக்கு முறுக்கு திணியை கொடுக்கும்போது காரம் இல்லாமல் சாப்பிடும்போது படிக்கும்போது குளுக்கோஸ் அந்த மாணவனுக்கு நிறைய தேவைப்படும், எனர்ஜி நிறைய தேவைப்படும். ஆகையினால நீங்கள் தின்பண்டங்களை அப்பப்போது கொடுங்கள். வேற ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடலை, இந்த சுண்டல், இந்த பழங்கள், இந்த மாதிரி பெற்றோர்கள் அவங்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதை குடிச்சிட்டே குடிச்சிட்டே சாப்பிடும்போது அவங்களுக்கு எனர்ஜி நல்லாயிருக்கும். இதுலேயும் குறிப்பாக பெண் மாணவிகளுக்கு நீங்கள் அதிகமாக தண்ணீரையும் அப்பப்பொழுது நீராகாரத்தையும் ஏதாவது சாப்பிட்றது கொடுத்துட்டே பெற்றோர்கள் அவங்க படிக்கும்போது இந்த +2 டைமில் குடிக்கணும். அதே மாதிரி காலையில் இருந்துச்சுன்னா அவனை அவசரப்படுத்தாமல் பதட்டப்படுத்தாமல் அவனை எந்திரிச்சு குளிக்க சொல்லி சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லி எடுத்துட்டு அவசரப்படாமல் போ. என்ன சொல்லணும்னா கொஸ்டினை நல்லா படி, தெரிஞ்சதை முதல்ல எழுது, தெரியாத பற்றி கவலைப்படாத. முதல்ல தெரிஞ்சது பூரா எழுதிட்டு அதுக்கடுத்து டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து பாரு. அதனால் தெரியலன்னு சொல்லி போட்டீங்கன்னா உள்ளது போயிடும். பொது கொஸ்டினை நல்லா தெளிவாக படிச்சுட்டு படிக்கணும். அப்புறம் எக்ஸாம் முடித்த பிறகு அதை மறந்துடணும். அதை வந்து வீட்டில் வந்து இந்த கொஸ்டின் எழுதலைன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அதை விட்டுனேன்னு சொல்லி பதட்டப்படக்கூடாது. போனது போகட்டும், அடுத்த நாள் வேலையை போகணும், அடுத்த சப்ஜெக்ட் போயிடும். இப்போ இதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை படிக்க முடியாது போயிடும். பெற்றோர்களும் அதை பற்றி பேசக்கூடாது. சரி படித்தது போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வேண்டும். இடையில இடையில ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீட்டில் உலாவுவதோ சிரிப்பதோ மற்ற டிவி பார்ப்பதோ செய்வது அட்டன்ஸ் டைப் ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஆகவே மைண்டு சுகமாக இருக்கும் என்றால் நிறைய சாப்பிட வேண்டும், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சாப்பிட வேண்டும், நீராகாரங்களை பெற வேண்டும். எப்பொழுது தூங்க வேண்டும் என்று மனசு சோர்வு அடைகிறதோ அப்பொழுது நீங்கள் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை படுப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். தூங்குவதற்கு நான் நம்முடைய சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்க வேண்டும் என்பது மருத்துவ ரீதியாக ஒரு சின்ன விஷயம் என்பதை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.